श्रीशैलेशदयापात्रं धीपत्र्यार्निगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं। लक्ष्मीनाथसमारम्भां नाथयां यामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोगतस्तैतराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणं शरणं प्रपद्ये। मातापिता युवतयस्तनया विभूति सर्वं यतेन नियमेन मदन्वयानाम् आद्यस्तनकुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना। भूतं सरश्च मगधाग्भयभट्टनाथ श्रीभक्तिसागरकुलशेखरयोगिवागान् भक्ताङ्गुरेव परकालयतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्। ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ज्येष्ठे अनुराधस्वयंभूतं वीरनारायणपुरे गजवत्सांसम् ஆச்சாரியம் ஆத்யம் நாதமுனிம் பஜே. ஸ்ரீ வீரநாராயணபுரத்தில் ஆனி மாதம் அனுஷ்ய நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் யானை முகத்தோனின் அம்சமாக அவதரித்த முதல் ஆச்சாரியனான நாதமுனியை வணங்குகின்றோம். ஆழ்வார்களின் அருளச் செய்த நாலாயிரத்து திவ்ய பிரபந்தத்தை நமக்கு மீட்டுக் கொடுத்தவர் ஆச்சாரியர் ஸ்ரீ நாதமுனிகள். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையின் பெருமாள் மகாலட்சுமி தாயார், விஸ்வக்சேனர் என்ற சேனை முதலியார் ஆகிய மூவருக்குப் பிறகு முதல் ஆச்சாரியராகப் போற்றப்படுபவர் நாதமுனிகளே ஆவார். படிப்பவர்கள் இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு படிக்கும் நூல்களும் மறைந்துவிடும். ஆழ்வார்கள் அருளச் செய்த பிரபந்தங்கள் பிற்காலத்தில் பாராயணம் செய்பவர்களுக்கு பயிற்றுவிப்பவர்களுக்கும் அரிதாயின. எனவே அவை மறைந்து விட்டன. அதனால் வைஷ்ணவத்தின் தத்துவங்கள் சில காலம் வெளிப்படாமல் சிறிது மங்கி இருந்தது. ஸ்ரீ வீரநாராயணபுரம் என்னும் ஊரில் காட்டுமன்னார் என்னும் பெரிய மகாலட்சுமியுடன் எழுந்தருளியிருந்தார். வைணவ கொள்கைகள் மங்கியிருந்த அந்த காலத்தில் ஸ்ரீ வீரநாராயணபுரத்தில் ஈஸ்வரமுனி என்னும் விஷ்ணு பக்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மகனாக நாதமுனிகள் அவதரித்தார்.
நாதமுனிகள் சிறு வயதிலேயே சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். பின்னர் தக்க வயதில் திருமணம் செய்து கொண்டு குரும் குடும்பத்துடன் வடநாட்டிற்கு புனித யாத்திரைகள் செய்தார். கோவர்தனம் சென்று அங்கு எழுந்தருளி இருக்கும் பெருமாள் மீது அளவிலா பக்தி பூண்டு அவருக்கு கைங்கரியம் செய்து கொண்டு அங்கேயே தங்கிவிட்டார். ஸ்ரீ வீரநாராயணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் திருமால் காட்டுமன்னார் ஒரு நாள் நாதமுனிகளின் கனவில் தோன்றி அவரை வீரநாராயணபுரத்திற்கு திரும்பி வருமாறு பணித்தார். திருமாலின் கட்டளைக்கு பணிந்து அவர் வீரநாராயணபுரம் வந்து சேர்ந்தார். அவர் ஒரு நாள் கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாளை தரிசிக்க கோவிலுக்குச் சென்றார். அப்போது அங்கு யாத்திரையாக வந்த வைணவ அடியார்கள் சிலர் நம்மாழ்வார்களின் பிரபந்தத்திலிருந்து ஐந்தாம் பத்து எட்டாம் திருவாய் ஆரா அமுதே என்ற பதிகத்தை பாராயணம் செய்தனர். ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைந்து உருகின்ற நெடுமாலே சீரார் செந்நெல் கவரி வீசும் செந்நீர் திருக்குடந்தை ஏரார் கோலம் திகழ் கிடந்தாய் எங் கண்டேன் எம்மானே என்னும் இந்த பாசுரத்தை அவர்கள் பாட அதை கேட்ட நாதமுனிகள் மிகவும் மனம் நெகிழ்ந்தார். இந்த பதிகத்தின் இறுதி பாசுரத்தில் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்தும் மழலை தீரவல்லார் காமர் மானோர் நோக்கியார்க்கே. ஓராயிரத்தில் இப்பத்தும் என்று ஓர் அடி வருகின்றது. இதற்கு ஆயிரம் பாசுரங்களில் இந்த பத்து பாசுரங்கள் உள்ளன என்று பொருள். பத்து பாடல்களின் மனம் நெகிழ்ந்த நாதமுனிகள் மீதி உள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாசுரங்களையும் அறிந்து கொள்ள விரும்பி அவற்றை பற்றி அங்கிருந்த வைணவர்களிடத்தில் வினவினார். அந்த வைணவ அடியார்கள் தங்களுக்கு இந்த பத்து பாசுரங்கள் மட்டுமே தெரியும், மீதமுள்ளவை எதுவும் தெரியாது என்று கூறினர். மேலும் இது குறித்து இன்னும் நாம் அறிய வேண்டும் என்றால் நம்மாழ்வாரின் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி எனப்படும் திருக்குருகூர் சென்றால் மீதியுள்ள பாசுரங்களைப் பற்றி அறிந்து கொள்ளலாம் என்று கூறினர். அவற்றை எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்று தீராத ஆசை கொண்ட நாதமுனிகள் திருக்குருகூர் சென்றார். பல இடங்களில் சுற்றி அலைந்து இறுதியாக பராங்குஷநாதர் என்ற பெரியவரை சந்தித்தார். அவர் மதுரகவியாழ்வார் அருளிய கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற பிரபந்தத்தை நாதமுனிகளிடம் கொடுத்தார். மேலும் இப்பிரபந்த பாசுரங்களை பக்தியுடனும் ஒருமைப்பட்ட மனத்துடனும் பன்னிரண்டாயிரம் முறை பாராயணம் செய்பவர்களுக்கு நம்மாழ்வார் தரிசனம் கிடைக்கும் என்றும் கூறினார். நம்மாழ்வார் திருநகரியில் அவதரித்து ஒரு புளிய மரத்தின் அடியில் பதினாறு ஆண்டுகள் யோக நிலையில் இருந்தார். அந்த புளிய மரம் திருப்புளியாழ்வார் என்று போற்றப்படுகிறது. இந்த புளிய மரத்தின் அடியில் நாதமுனிகள் அமர்ந்து பராங்குஷர் கொடுத்த பிரபந்த பாசுரங்களை பன்னிரண்டாயிரம் முறை பக்தியுடன் பாராயணம் செய்தார். அதன் பலனாக நம்மாழ்வாரின் தரிசனம் அவருக்கு கிடைத்தது. நம்மாழ்வார் தான் எழுதிய ஆயிரம் பாசுரங்களுடன் மற்ற ஆழ்வார்களின் பாசுரங்களையும் சேர்த்து நாலாயிரத்தி திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிக்கு அருளினார். இவ்வாறாக நாதமுனி நாலாயிரத்தி திவ்ய பிரபந்தத்தை இந்த உலகிற்கு மீட்டுத் தந்தார். அதற்கு நல்ல இசையும் அமைத்து பண்வைத்து பாடினார். நாதமுனிகள் நித்யா நித்யாத்தத்துவம், யோக ரகசியம் என்ற இரண்டு நூல்களை அருளியுள்ளார். வீரநாராயணபுரத்தில் எழுந்தி அருளியுள்ள தன் காட்டுமன்னாருக்கு கைங்கரியம் செய்து வந்த அவர் இறுதியில் தன்னுடைய ஆச்சாரியனின் திருவடிகளை அடைந்தார். திவ்ய பிரபந்தம் முழுதும் கிடைப்பதற்கு காரணமாய் இருந்த நாதமுனிகளில் மிகவும் கவர்ந்தது ஐந்தாம் பத்து எட்டாம் திருவாய் மொழியான ஆரா அமுதெம்.
இது போன்ற வேத புராண இதிகாச தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.